Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது மோகன்லால் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன மலைக்கோட்டை வாலிபன்ங்கிற மலையாள படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான மோகன்லால் ஒவ்வொரு ஊருக்கா போய் அந்த ஊர்ல யார் ரொம்ப பலசாலியா இருக்காங்களோ அவங்க கூட சண்டை போட்டு ஜெயிக்கிறாரு. இவர் யாருக்கிட்டுமே தோத்ததா சரித்திரமே இல்ல. இப்படி ஊர் ஊரா போய் சண்டை போட்டு ஜெயிச்சுட்டே இருக்கிற சமயத்துல மோகன்லாலுக்கு ஒரு பொண்ணு மேல காதல் வருது. அந்த பொண்ணு மோகன்லால் லைஃப்குள்ள வந்ததுக்கு அப்புறம் மோகன்லால் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாரு. அது என்ன பிரச்சனை, எதனால அந்த பிரச்சனைலாம் இவருக்கு வருது, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை லிஜோ ஜோஸ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மோகன்லால், சோனாலி குல்கர்னி, ஹரிஷ் பரடி, மனோஜ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஹீரோவான மோகன்லால் அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. இந்த வயசுலயும் அவரோட சண்டை காட்சிகள் ஒவ்வொன்றும் அனல் பறக்க ரத்தம் தெறிக்கிற அளவுக்கு இருக்கு. ஹரிஷ் பரடியும் ரொம்ப சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அதுலயும் கிளைமேக்ஸ்ல அவர் பேசுற டயலாக் செம சூப்பரா இருக்கு. மனோஜ் அவரோட ரோலை செமையா பண்ணியிருக்காரு. இது போக படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்தோட மேக்கிங் சூப்பரா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் வேற லெவல்ல இருக்கு. படத்தோட இன்னொரு பிளஸ் சினிமாட்டோகிராஃபி தான். அந்த அளவுக்கு சினிமாட்டோகிராஃபில ஒவ்வொரு ஃப்ரேமும் அவ்வளவு அழகா இருக்கு. அதுலயும் ஃபைட் சீனை பல ஆங்கிள் கவர் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் செம சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள பிஜிஎம் படத்துக்கு பக்கபலமா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப லென்த்தா இருக்கிறதுனால லேகிங்கா இருக்கு. படத்தோட டியூரேஷனை இன்னும் கம்மி பண்ணிருக்கலாம். படத்தோட ரைட்டிங்கை இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்துல உள்ள சாங்ஸ் அந்த அளவுக்கு ரசிக்கும்படி இல்லை. படத்துல உள்ள கேரக்டர்ஸை ரைட்டிங்ல இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஃபேண்டசி கலந்த ஆக்ஷன் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.